மெயினாக என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெண்டைக்காலில் சதையில் தான் பிரச்சனை. அது நம்ம மெயினாக பண்ணுற எக்ஸசைஸு ஆக்டிவிட்டியில் தான் ப்ராப்ளம். ஸோ அப்போ அந்த ஆக்டிவிட்டி பண்ணால் என்ன பண்ணணும்? இப்போ இந்த கெண்டைக்கால் வலிக்குது, நான் டெய்லி வாக்கிங் போயிட்டுருக்கேன், திடீர்னு எனக்கு ஒரு கெண்டைக்கால் வலி வந்துச்சுன்னா அதிகமாக வாக்கிங் போனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. எதனால கிராம்ப் வருதுன்னா மெயினாக ஓவர் ஆக்டிவிட்டி. அந்த ஓவர் ஆக்டிவிட்டி கம்மி பண்ணி நார்மல் ஆக்டிவிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லை ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்பப்போ வார்ம் அப் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கைகளை கால்களை அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி கொஞ்சம் லைட்டாக அப்படி மசாஜ் பண்ணி விட்டு ஸ்ட்ரெச் பண்ணுறது, இந்த வார்ம் அப் பண்ணுறது, இதெல்லாம் ஸ்லோவாக பண்ணிவிட்டு ரெகுலரான ஆக்டிவிட்டீஸை ஒரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வராது. அதில் ஒரு வேளை அப்படி இதெல்லாம் பண்ணியும் நைட் தூங்குறப்ப அது மாதிரி கெண்டைக்கால் இழுத்து பிடிக்கிறது, பகல் இழுத்து பிடிக்குதுன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணணும்னா கெண்டைக்காலை வந்து நல்லா இது காலை நினச்சிக்கங்க. இது கெண்டைக்கால் பின்னாடி பேக் சைடில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம காலை வந்து என்ன பண்ணுறோம், கெண்டைக்கால் பிடிக்கிறப்ப என்ன ஆகுது, இப்படி இழுத்துக்குது. ஸோ இதுதான் டைட்னஸ். ஸோ சில நேரங்கள் இது வந்து ஒரு 10 செகண்ட் 20 செகண்டில் விட்டுரும், இதுதான் நார்மல். சில நேரங்கள் அரை மணி நேரம் வரைக்கும் இருக்கும். இப்படி பம்ப் ஆகிறப்ப கொஞ்சம் லைட்டாக அப்படி மசாஜ் பண்ணி விட்டுட்டு பெயின் கில்லர் ஜெல், அயோடெக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துன்னா எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த பாதங்கால் வந்து அப்படியே மேலே ஸ்ட்ரெச் பண்ணி கொஞ்சம் நேரம் ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் ஹோல்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அப்படியே ரிலீஸ் ஆயிரும். ஸ்லோவாக ரிலீஸ் ஆயிரும், சடனாக ரிலீஸ் ஆகாது, ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். அந்த பெயின் குறைய ஆரம்பிக்கும். மறுபடியும் தொடர்ச்சியாக இது அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தால் உங்களுடைய மருத்துவரை அணுகுங்க. அணுகி அதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்காங்கிறத கண்டுபிடித்து அதுக்கு உரிய முறைகளை கடைபிடித்தீங்கன்னா இந்த கெண்டைக்கால் வலி சரியாவதுடன் அண்டர்லையிங் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தாலும் அதையும் பார்த்து சரி பண்ணிக்கொள்ளலாம். இது போக இதுக்கு வந்து சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கறது, ஐஸ் ஒத்தடம் கொடுக்கறது பண்ணலாம். இதுக்கு நிறைய அறிவியல் ஆராய்ச்சிகள் வந்து இதுக்கு ஏதாவது மாத்திரை கொடுத்தா அந்த சதைப்பிடிப்பு குறையுமா அப்படிங்கிறது நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிறாங்க. பட் அதை விட பெஸ்ட்டு மெத்தட், இவங்க டேட்டாஸோட பெஸ்ட்டு மெத்தட்ஸ் என்னென்னா மெடிசின்கள் பெரிய அளவுக்கு, அதாவது வேறு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சதையில் மட்டும் இருக்கிற பிரச்சனைக்கு மெடிசின் பெருசாக ஹெல்ப் பண்ணாது. மசிலை வந்து ப்ராப்பராக ஸ்ட்ரெச் பண்ணுறது, கெண்டைக்கால் மட்டும் அல்ல, தொடையோட பின்பகுதி, தொடையோட முன்பகுதி, அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா குவாட்ரிசெப் ஸ்ட்ரெச்சு, காஃப் கெண்டைக்கால் ஸ்ட்ரெச்சு, தொடையோட பின்பகுதியில் இருக்கிற மசிலை ஸ்ட்ரெச் பண்ணுறது, முழங்கால ஸ்ட்ரெச் பண்ணுறது. இதை வந்து இந்த எக்ஸசைஸை நான் டீட்டெயிலாக இப்போ காமிக்கிறேன். அந்த எக்ஸசைஸ் இதே மாதிரி ப்ராப்பராக பண்ணுங்கள். மெயினான விஷயம் என்னன்னு கேட்டால் கெண்டைக்காலுக்கு மேலே இழுக்கிற மாதிரி தொடையோட பின்பகுதி, தொடையோடைய முன்பகுதியும் ஸ்ட்ரெச் பண்ணுறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா கெண்டைக்காலில் மட்டும் சதைப்பிடிப்பு வருவதில்லை, இது வந்து தொடையிலும் வரலாம், கையில் வரலாம், முகத்தில் சில பேர்த்துக்கு வரும், டக்குன்னு இழுத்து பிடிச்சிக்கும். சிலர் கை இப்படி இழுத்து பிடிச்சிக்கும். சில வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்குதுங்க, அதை வந்து ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. அப்போ கொஞ்சம் லைட்டாக எந்த இடமா இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக மைனட்டாக ரொம்ப மசாஜ் பண்ணாமல் மைல்டாக பண்ணுங்கள். அந்த பகுதியை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி கொஞ்சம் நேரம் ஹோல்டு பண்ணுங்கள், ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். ப்ராப்பரான எக்ஸசைஸ் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இருந்தால் உங்களுடைய மருத்துவரை அணுகி வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதையும் கரெக்ட் பண்ணி ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.